அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. எல்லாமே புக்கு புக் பேக் கொஸ்டின் தான். அதுக்கடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாடத்துல திசைவேகம் வரையறு, ஆறாம் பாடத்துலேருந்து பல்லை ஆராய பல் மருத்துவர்கள் குழியாடியை பயன்படுத்துகின்றன ஏன், அடுத்து பதங்கமாதல் வரையறு பத்தாம் பாடத்துலேருந்து. அதுக்கடுத்து நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன, அமிலங்கள் காரங்கள் பாடத்து, சங்கிலி தொடர் என்றால் என்ன, தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன் பதினேழாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. கலப்படம் என்றால் என்ன அந்த இருபத்தோராம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. இரு சாதாரண கொசுக்கள் நுண்ணுயிரிகள் பாடம், கணினியின் கூறுகள் யாவை. இந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து வந்திருக்கு. பூமியில் ஒரு மனிதன் நிறை ஐம்பது கிலோகிராம் எனில் அவரின் எடை எவ்வளவு? ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கணக்கு தான். அதுக்கடுத்தது நாலு மார்க் கொஸ்டினில் தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி வேறுபடுத்துக, சரியாக தவறாக கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு மார்க் கொடுத்துருக்குறாங்க. காந்தப்புலக்கோடுகள் எப்போதும் ஒன்றை ஒன்று விளக்குகின்றன, வெட்டி கொள்வதில்லை, சரி. ஃப்ளமிங் இடக்கை விதி மின்னியற்று விதி என அழைக்கப்படுகிறது, தவறு. வலக்கை விதி. மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் நான்கு கூறுக. அது ஒரு நாலு மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க நாலாம் பாடத்துலேருந்து. அடுத்து இந்த பொறுத்துக்க பார்த்துங்க. டால்டன் முதல் அணுக்கொள்கை, சாட்விக் நியூட்ரான் கண்டுபிடிப்பு, ரூத்தர்ஃபோர்ட் நியூக்ளியஸ் கண்டுபிடிப்பு, நீல்ஸ் போர் ஹைட்ரஜன் அணு மாதிரி. அதுக்கடுத்து அயனி சேர்மம் சகப்படைப்பு சேர்மம் வேறுபடுத்துக. கூட்டு திசு என்றால் நான் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். திசை சார்பசைவு மற்றும் திசை சாராசைவு வேறுபடுத்துக, பத்தொன்பதாம் பாடம் நினைக்கிறேன். சிறுநீரகத்தின் பணிகள், தொழிற்சாலையின் நுண்ணுயிர்களின் பங்கு. அடுத்து இந்த ஒரு கணக்கு ஒரு எளிமையான ஒரு கணக்கு. நிறையெண் மற்றும் நியூட்ரான்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து அணு எண்ணை கேட்குறாங்க. இப்போ நிறையெண் ஈக்குவல் என்ன வரும்னா அணு எண் ப்ளஸ் அதாவது நியூட்ரான்களின் எண்ணிக்கை வரும். அதாவது எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்கள் எண்ணிக்கை. அது கூப்பிடும்போது முப்பத்தி ஒம்போதுலேருந்து இருபது கழிச்சா பத்தொம்போது. அதுக்கடுத்தது பிக் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான இயக்கங்கள், ஒரு ஏசி மின்னியற்றின் நேர்த்தியான வரைபடம், ஒரு எளிமையான ஒரு கேள்வியை ஏழு மார்க்கில் கேட்டிருக்காங்க. கலவைகள் சேர்மங்கள் வேறுபாடுகள், உப்புகளின் பயன்கள் கேட்டிருக்காங்க. அப்புறம் முதுகு முன் முதுகு நாடிகளின் பண்புகளை விவரிக்க அது ஒன்று. அப்புறம் வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படல, கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் மூலங்கள், குறைபாட்டால் ஏற்படும் நோய்களை அட்டவணைப்படுத்துக. இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.